பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இஸ்லாத்தின் ஐம்பெரும் கடமைகள் எவ்வாறு நல்லொழுக்கத்தை கட்டியெழுப்ப முனைகின்றன? முதற்கடமையான ஷஹாதாவானது அல்லாஹுவை நம்பிக்கை கொள்ள வேண்டிய ஈமான் பற்றி கூறுகின்றது. இந்த ஈமானை நல்லொழுக்கச் செயற்பாடுகளுடன் இணைத்து பல நபிமொழிகள் பேசுகின்றன. உதாரணத்துக்காக இதோ ஒன்றிரண்டு. மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் ஃபல்யகுல் ஹைரன் அவ் லியஸ்முத். அல்லாஹுவையும் இறுதி நாளையும் நம்பிக்கை கொள்பவர் நல்லதையே பேசவும் அல்லது வாய்மூடி மௌனமாக இருக்கவும். நூல் ஸஹீஹுல் புகாரி. அல் ஈமானு பிضع وسبعون شعبة فأفضلها قول لا إله إلا الله وأدناها إماطة الأذى عن الطريق. ஈமான் என்பது எழுபதுக்கு மேற்பட்ட கிளைகளை கொண்டது. அதில் மிக உன்னதமானது வணங்கத் தகுந்தவன் அல்லாஹ் அன்றி வேறெவரும் இல்லை என்ற கலிமாவாகும். அதில் குறைந்தது பாதையில் காணப்படும் தீங்கு விளைவிக்கும் பொருட்களை அகற்றுதலாகும். நூல் ஸஹீஹுல் புகாரி, ஸஹீஹு முஸ்லிம். மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் ஃபல்யஸில் ரஹிமஹ். அல்லாஹுவையும் இறுதி நாளையும் விசுவாசம் கொள்பவர் தனது இனபந்துக்களைச் சேர்ந்து நடக்கவும். நூல் புகாரி, முஸ்லிம். உறவினரை அரவணைத்தல், வீதியில் இருக்கும் கல், முள், பழத்தோல் போன்ற தீங்கிழைக்கக்கூடிய பொருட்களை அகற்றுதல் மற்றும் நல்ல வார்த்தைகள் பேசுதல் இவை நற்பண்புகளாகும். இப்பழக்க வழக்கங்களுக்கும் அல்லாஹ் ஒருவன் தான் என்று நம்புவதற்கும் இடையில் என்ன தொடர்பிருக்கின்றது? ஆனால் இவற்றை ஈமானுடன் தொடர்புபடுத்தி கூறப்பட்டிருப்பதை மேற்கண்ட மூன்று ஹதீஸ்களிலும் நாம் காண்கின்றோம். ஐவேளை தொழுகை பற்றி அல் குர்ஆன் கூறும்போது இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர், தொழுகையானது மானக்கேடானவற்றையும் வெறுக்கத்தக்கவற்றையும் விட்டு தடுக்கின்றது என்று கூறுகின்றது. இருபத்தி ஒன்பது நாற்பத்தி ஐந்து. ஒருவர் மஸ்ஜிதில் கைகளை கட்டிக்கொண்டு நின்று குனிந்து ருகூவும் சுஜூதும் செய்துவிட்டால் மாத்திரம் தொழுகை பூர்த்தியாகிவிட மாட்டாது. அது ஒழுக்கக்கேடான செயல்களிலிருந்து அவனை பாதுகாக்க வேண்டும். அப்பொழுதுதான் அது நிறைவான தொழுகையாகும் என்றல்லவா அல் குர்ஆன் கூறுகின்றது. இதனை விளக்குமா போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாக்கும் அமைந்துள்ளது.
மசலு ஸலவாத்தில் ஹம்ஸ் கமசலி நஹ்ரின் ஜாரின் கம்ரின் அலா பாபி அஹதிக்கும் யக்தசிலு ஃபீஹி ஹம்ச மர்ராத் ஃபஹல் யப்கா மின் தரணிஹி ஷை. உங்களில் ஒருவரின் வீட்டுக்கு அண்மையில் ஓர் ஆழமான ஆறு ஓடிக்கொண்டிருக்கின்றது. அதில் அவர் ஒரு நாளைக்கு ஐந்து முறை குளிக்கின்றார் எனின் அவரது உடலில் அழுக்கு படியுமா? இதுவே ஐவேளை தொழுகைக்கு உதாரணமாகும் என்று உருவகப்படுத்தினார்கள் நல்லாசான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பண்பற்ற ஒழுக்கங்கெட்ட நடத்தையே இங்கு அழுக்கு என உருவகப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் வழி தொழுகையானது இவற்றிலிருந்து சுத்தப்படுத்தல் வேண்டும் என்பது கருத்தாகும். ஜகாத்தை பற்றி பேசும் பொழுது அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி, ஹுல் மின் அம்வாலிஹிம் சதகா துதஹிருஹும் வ துஸக்கீஹிம், அவர்களின் சொத்துக்களிலிருந்து நீங்கள் ஜகாத்தை அறவிடுங்கள், அது அவர்களை பரிசுத்தப்படுத்தி தூய்மைப்படுத்திவிடும் என்று கூறுகின்றான். அல் குர்ஆன் அத்தியாயம் ஒன்பது வசனம் நூற்றி மூன்று. மற்றொரு கடமையான நோன்பு பற்றி நல்லாசான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், மல்லம் யதா கவுல ஸூர் வல் அமல பிஹ் ஃபலா ஹாஜத இலல்லாஹி ஃபி அன் யதா தஆமஹு வ ஷராபஹ். ஒழுக்கக்கேடான வார்த்தை பிரயோகங்களையும் ஒழுக்கக்கேடான செயல்களையும் எவர் விட்டுவிடவில்லையோ அவர் வெறுமனே உணவையும் பானத்தையும் மட்டும் விட்டுவிடுவதில் அல்லாஹ்வுக்கு எந்தவித தேவையும் இல்லை. நூல் ஸஹீஹுல் புகாரி. நோன்பாளி வாயையும் வயிற்றையும் கட்டிக்கொண்டு பசியுடனும் தாகத்துடனும் இருப்பது மாத்திரம் போதுமானதல்ல, ஒழுக்கக்கேடானவற்றையும் விட்டொழிக்க வேண்டும் என்று இந்த ஹதீஸ் உணர்த்துகின்றது. ஃபைதா கான யௌமு ஸௌமி அஹதிக்கும் ஃபலா யர்ஃபஸ் வலா யஸ்ஹப் ஃபைன் சாப்பஹு அஹதுன் அவ் காத்தலஹு ஃபல்யகுல் இன்னி ஸாயிம். உங்களில் ஒருவர் ஏதாவது ஒரு நாளில் நோன்பிருப்பின் அவர் ஒழுக்கக்கேடானவாறு பேச வேண்டாம், வீதியில் உளறித் திரிய வேண்டாம். யாராவது ஏசினால் அல்லது வலிந்து சண்டைக்கு இழுத்தால் நான் நோன்பாளி என்று கூறவும். புகாரி, முஸ்லிம் என்று மற்றொரு ஹதீஸ் வலியுறுத்துகின்றது. வலிந்து ஒழுக்கக்கேடான செயற்பாட்டுக்கு இழுத்தாலும் நோன்பாளி நான் என்று கூறி ஒதுங்கிக் கொள்ளுமாறு இந்த ஹதீஸ் உபதேசிக்கின்றது. இந்த வரிசையில் ஹஜ் கடமை பற்றி அல் குர்ஆன் கூறுவதை கேளுங்கள். அல் ஹஜ் அஷ்ஹுரும் மஅலூமாத் ஃபமன் ஃபரத ஃபீஹின்ன அல் ஹஜ்ஜ ஃபலா ரஃபஸ வலா ஃபுசூக வலா ஜிதால ஃபில் ஹஜ்.
ஹஜ்ஜானது குறிப்பிடப்பட்ட சில மாதங்களிலாகும். யார் அவற்றில் இஹ்ராம் தரித்து ஹஜ்ஜை தன் மீது விதியாக்கிக் கொள்கின்றாரோ அவர் ஹஜ்ஜின் போது ஒழுக்கக்கேடான, மாறுபாடான, தர்க்கம் புரிகின்ற செயற்பாடுகளில் ஈடுபட வேண்டாம். அத்தியாயம் இரண்டு, வசனம் நூற்றி தொன்னூற்றி ஏழு. இவ்வாறு ஐங்கடமைகளின் நோக்கம் அல் குர்ஆனிலும் சுன்னாவிலும் சாராம்சப்படுத்தப்பட்டிருப்பதை காணலாம். வித்தியாசமான வார்த்தை பிரயோகம் கையாளப்பட்டிருப்பினும் இக்கடமைகளின் குறிக்கோள் ஒழுக்க சீலமான பிரசைகளை உருவாக்குவதென்பதை அல்லாஹ் மற்றும் ரசூலின் மேற்கண்ட வசனங்களிலிருந்து விளங்கிக் கொள்வதில் எவருக்கும் சிரமம் இருக்க முடியாதென நான் கருதுகின்றேன். மறுபுறத்தில் ஒழுக்கம் சீர்கெடும் போது விளைவு என்னாகும் என்பது பற்றியும் ஹதீஸ்கள் எச்சரிக்க தவறவில்லை. அத்ததுரூன மனில் முஃப்லிஸ் காலு அல் முஃப்லிசு ஃபீனா மல்லா திர்ஹம லஹு வலா மதா கால அல் முஃப்லிசு மின் உம்மதி மன் யஅதி யௌமல் கியாமதி பிஸலாத்தின் வ ஸகாத்தின் வ சியாமின் வயஅதி கத் ஷதம ஹாதா வ கதஃப ஹாதா வ அகல மால ஹாதா வ சஃபக தம ஹாதா வ ضرப ஹாதா ஃபயுஅதா ஹாதா மின் ஹஸனாத்தி வ ஹாதா மின் ஹஸனாத்தி ஃபஇன் ஃபனியத் ஹஸனாத்துஹு قبل أن يقضى ما عليه أخذ من خطاياهم فطرحت عليه ثم طرح في النار. ஓட்டாண்டி அல்லது வங்கரோத்துக்காரன் யார் என்று உங்களுக்கு தெரியுமா என்பதாக நல்லாசான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது நண்பர்களிடம் கேட்க, அவர்கள் பணம் காசோ சொத்து சுகமோ இல்லாதவனையே நாம் வங்குரோத்துக்காரன் என்போம் என்று பதிலளித்தனர். மறுமை நாளில் தொழுகை, ஜகாத், நோன்பு பொதிகளுடன் ஒருவர் வருவார். அதேவேளை ஒருவரை அவர் தூற்றியிருப்பார், இன்னும் ஒருவரை பற்றி படுதூறு சொல்லியிருப்பார், மற்றும் ஒருவரின் சொத்தை அபகரித்திருப்பார், பிறிதொருவரை காயப்படுத்தியிருப்பார், வேறொருவரை அடித்திருப்பார். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் இவரின் நன்மையிலிருந்து கொடுக்கப்படும். இச்சந்தர்ப்பத்தில் அவனது தீவினைகள் கழிக்கப்படும் முன் அவனது நன்மை குவியல்கள் தீர்ந்துவிடும். அப்பொழுது அவர்களின் பாவங்கள் இவன் மீது சுமத்தப்பட்டு இவன் நரகில் எறியப்படுவான். இவனே எனது உம்மத்தில் உள்ள வங்குரோத்துக்காரன் ஆவான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள். நூல் ஸஹீஹு முஸ்லிம். மூட்டை மூட்டையாக நன்மை பொட்டலங்களை கொண்டு வந்த மனிதன் தான் செய்த நல்லமல்களின் பொருட்டால் தன்னை சுவர்க்கவாதி என நம்பிக்கொண்டிருந்த மனிதன் அவற்றையெல்லாம் இழந்து நிற்கதியாகி நரகம் செல்கின்ற நிகழ்வு எத்தகைய கவலைக்குரியது! சற்று சிந்தித்து பாருங்கள். இந்நிலை அவனுக்கு ஏற்படுவதற்கு அவனது ஒழுக்கக்கேடான நடத்தையே காரணியாக அமைவதாக ஒன்றோ மேற்கண்ட ஹதீஸ் அறிவுறுத்துகின்றது.
இதன் வழி நல்லொழுக்கமானது மறுமை நாளில் மனிதனை ஈடேற்றும் சிறந்த ஆயுதமாக அமையும் என்பதை நாம் அறியலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், இன்ன அஸ்கல ஷைஇன் யூலஉ ஃபீ மீசானில் முஃமின் யௌமல் கியாமா ஹுலுகுன் ஹசன். மறுமை நாளில் ஒரு விசுவாசியின் தராசுத்தட்டில் இடப்படும் பொருட்களில் நல்லொழுக்கத்தை விட பாரமான வேறு எதுவும் இல்லை. நூல் ஜாமிஉ திர்மிதி. எனவே பண்பாட்டு பரிவர்த்தனை நிலையங்களான முஸ்லிம் பாடசாலைகள் இஸ்லாமிய ஒழுக்க விழுமியங்களை மதிக்கின்ற போற்றுகின்ற பிரசைகளை உருவாக்குதல் இன்றியமையா தேவையாகும்.